வணக்கம். சேலம் மாவட்டம் சேலம் மேற்கு வட்டம் போடிநாயக்கன்பட்டி கிராமம் சௌதாபுரம் சேர்ந்து கலந்து வந்துட்டு இருக்குது இந்த கிராமம். இந்த பகுதியில் சுமார் 100 வருடங்களுக்கு மேலாக 40க்கும் மேற்பட்ட ஒரு குடும்பங்கள் ஆதிதிராவிட இன மக்கள் வசிச்சுட்டு வராங்க. வசிச்சுட்டு இருக்கிற பகுதியில் நேற்று இந்து அறநிலையத்துறையில் இருந்து உதவி ஆணையாளர் அவர்கள் வந்து நேரடியாக இங்கே மக்கள்கிட்ட வந்து வீட்டெல்லாம் காலி பண்ணணும்னு சொல்லி பலவித போலீஸ் காவலர்களை அழைத்து கொண்டு, சூரமங்கலம் காவல் ஆய்வாளர்களை அழைத்து கொண்டு எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் அந்த இடத்தில் வந்து உடனே காலி செய்ய வேண்டும் என்று மக்களை வந்து தகவல் கொடுத்து மக்களை பீதிக்குள் ஆக்கியுள்ளார்கள், அச்சுறுத்தல் கொடுத்துள்ளார்கள். இதன்படி பீம் SC/ST மக்கள் வறுமை ஒழிப்பு கூட்டமைப்பு மூலமாக மக்கள் இன்று இந்த இடத்தின் பிரச்சனைகளை வந்து இன்றைக்கு வந்து அவர்கள் தெளிவான அவைகளோட பத்திரம், அவைகளோட பட்டா, அவைகளோட ஜமாபந்தி நகல் எல்லாத்தையுமே கொடுத்துள்ளார்கள். மேலும் இது வந்து தெளிவாக உள்ளது. வேண்டுமென்றே ஆதிதிராவிட இன மக்களோட நிலத்தை அபகரிக்கும் நோக்கில் சில கயவர்கள் செயல்பட்டு கொண்டு வருகிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் ஐயா அவர்கள் இப்பிரச்சனையை உங்களிடம் நாங்கள் கொண்டு வருகிறோம். உடனடியாக இந்த பிரச்சனைக்கு ஒரு முக்கிய தீர்வு எடுக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் கோர்ட்டோட தீர்ப்புன்னு சொல்றாங்க. கோர்ட்டோட தீர்ப்பு நகலை வந்து அந்த அதிகாரிகள் வந்து மக்கள் கேட்டிருக்காங்க, யாருமே கொடுக்கவே இல்லை. முறையாக ஒரு விஷயத்தை என்ன பண்ணணும், ஒரு இடத்த எடுக்கணும் அப்படின்னா ஒரு 3 முறை வந்து அந்த மக்களுக்கு வந்து நோட்டீஸ் கொடுக்கணும். நோட்டீஸ் கொடுத்து இந்த இடம் வந்து இது சம்மந்தப்பட்ட இடம்னு சொல்லி நோட்டீஸ் கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 முறைனாச்சும் வந்து பத்திரிகையில் வந்து நியூஸ் விடணும். அது விட்டுட்டு அப்புறம் அந்த மக்களுக்கு தெரியப்படுத்தி அந்த இடத்துல ஒரு போர்டு வைக்கணும். இந்த முறையான அறிவிப்பு எதுவுமே இல்லாமல் நேற்று 40 காவலர்களை இங்கே வரவழைத்து இங்கே இருக்க ஆதிதிராவிட மக்களை பீதிக்குள்ளாக்கிவிட்டு அரசு அதிகாரிகள் சென்றுள்ளார்கள். இது சம்பந்தமாக மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் ஐயா அவர்கள் இந்த பிரச்சனையை உங்கள் கவனத்துக்கு பீம் SC/ST மக்கள் வறுமை ஒழிப்பு கூட்டமைப்பு கொண்டு வர இருக்கிறது. இது சம்பந்தமாக உடனடி தீர்வு காணும்படி மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.